Om Sairam. இந்த ஷிரடி சாய்பாபாவின் சாய் சத் சரிதம் அப்படிங்கிற ஒரு நூல் பாபாவின் வாழ்க்கை வரலாற்றை மிக தெளிவாக அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த ஆசிரியர் ஹேமத் பந்த் அவர்கள் இந்த சத் சரிதத்தை பாபாவின் உந்துதலோடு எழுதி முடித்திருக்கின்றார். இந்த சத் சரிதத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்யும் பொழுதும் ஒவ்வொரு விதமான பொருட்களை நமக்கு கொடுக்கும், அதாவது அர்த்தங்களை நமக்கு தருகின்றது. அப்பேற்பட்ட இந்த சத் சரிதம் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒவ்வொரு வாழ்க்கை நடைமுறையை நமக்கு கற்றுத்தருகின்றது. அதிலும் மிகவும் முக்கியமானது ஒரு சில அத்தியாயங்கள் இருக்கின்றது. அந்த அத்தியாயத்தில் இன்று நாம் அதிகம் படிக்கும் அத்தியாயம் 15. இந்த 15வது அத்தியாயம் என்னன்னா, என்ன விசேஷம் இருக்குன்னா, இந்த அத்தியாயத்தை பக்தியுடனும் அல்லது தினமும் பொருள் புரிந்து மரியாதையுடன் படிப்பவர்கள் அவர்களுடைய நீண்ட நீங்காத துயரங்களும் சத்குரு சாய்பாபாவின் அருளால் அகற்றப்படும். எனவே இந்த அத்தியாயத்தை சாய்பாபாவின் பக்தர்களும் குழந்தைகளும் இதை கருத்தூன்றி நேரம் கிடைக்கும் போதெல்லாம், அதாவது தினமும் இந்த அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் நம் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழிவகுக்கின்றது. இந்த அத்தியாயத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். நாரத இசை முறை, சோல்கரின் சர்க்கரை இல்லாத தேநீர், 2 பள்ளிகள். இந்த அத்தியாயத்தில் இந்த மூன்றையும் பற்றி நாம் பார்க்கலாம். ஷிரடியில் ராமநவமி திருவிழாவை பற்றி 6வது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டதை இந்த சத்சரிதத்தை படிப்போர்கள் நினைவு கூர்ந்தறியலாம். எந்த விதமாக அந்த திருவிழா முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது, எவ்வாறு ஆரம்ப காலங்களில் அவ்விழாவின் பொழுது கீர்த்தனைகள் பாடுவதற்கான ஒரு பாடகரை பெறுவது மிக பெரும் கடினமானதாக இருந்தது, எவ்வாறு தாஸ்கனுவிற்கே இந்த விழாவினுடைய கீர்த்தனை பொறுப்பை நிரந்தரமாக பாபா ஒப்படைத்தது, அதிலிருந்து தாஸ்கனு அதனை எவ்வாறு வெற்றிகரமாக நிறைவேற்றி கொண்டு வருகிறார் ஆகியவை அந்த அத்தியாயத்தில் நாம் நினைவு கூர்ந்திருக்கலாம். இந்த அத்தியாயத்தில் நாரத இசை, பொதுவாக நமது சொற்பொழிவாளர்கள், அதாவது இந்த கீர்த்தனைகளை செய்யும் பொழுது மகிழ்வு நாள் உடைகளையும், அதாவது அவர்களுக்கே உரிய அந்த கீர்த்தனை பாடும் சங்கீத உடைகளையும் மற்றும் முழுமையான உடைகளையும் அணிகின்றார்கள். ஏதோ ஒரு தலப்பாகை அணிந்து கொள்கின்றார்கள். நீளமான அலை மோதுகின்ற அங்கவஸ்திரம், கோட், உள்ளே ஒரு சட்டை, தோள்களில் அங்கவஸ்திரம், இடுப்புக்கு கீழே வழக்கமான ஒரு நீல வேஷ்டி ஆகியவற்றை அணிந்து கொள்கின்றார்கள். ஷிரடியில் கிராமத்தில் ஒரு கீர்த்தனைக்காக தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் மேல் சொன்ன இந்த முறைப்படி உடை அணிந்து கொண்டு பாபாவிடம் தன்னை ஆசீர்வதிக்கும்படி கேட்பதற்காக அங்கு சென்றிருக்கின்றார். அவரை பார்த்த மட்டில் பாபா நல்லா இருக்கு மாப்பிள்ள, இவ்வளோ அழகா உடை அணிந்து கொண்டு நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கின்றீர்கள் என்று ஒரு சின்ன நையாண்டியுடன் கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு தாஸ்கனு மகாராஜ் அவர்களும், பாபா நான் கீர்த்தனை செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது பாபா சொன்னார், இந்த சிறு அலங்கார பொருட்கள் எல்லாம் உனக்கு எதற்கு? இந்த கோட்டு, அங்கவஸ்திரம், கொள்ளாய் முதலியவற்றை எல்லாம் எனக்கு முன்னால் கழற்றி எறிந்துவிடு என்று பாபா கூறியிருக்கின்றார். இதை கேட்ட தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் உடனே அவற்றை எல்லாம் பாபாவின் பாதத்தடியில் வைத்திருக்கின்றார். அதிலிருந்து கீர்த்தனை செய்யும் பொழுது தாஸ்கனு மகாராஜ் இடுப்புக்கு மேலே ஒன்றும் அணிவதில்லை. கைகளில் ஒரு ஜதை சப்ளாக்கட்டை, கழுத்தில் ஒரு மாலை, இவற்றுடனே எப்பொழுதும் இருந்திருக்கின்றார். எல்லா பாடகர்களும் கை கொள்ளும் முறையுடன் இது ஒற்றுப்போகவில்லை. ஆனால் இதுவே மிகச்சிறந்த வழியாகும். நவரச பாடல்கள் படைத்து உருவாக்கிய நாரத ரிஷியே மேல் உடம்பிலும் தலையிலும் எதுவும் அணியவில்லை. தம் கையில் வீணையை ஏந்தி இடந்தோறும் அலைந்து திரிந்து கடவுளின் புகழை பாடியிருக்கின்றார். சோல்கரின் சர்க்கரை இல்லாத தேநீர். புனே, அகமத் நகர் மாவட்டங்களில் பாபா அறிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றார். ஆனால் நானா சாஹேப் சாந்தோர்கர் தனது சொந்த தனிப்பட்ட முறையிலான உரையாடல்களாலும் தாஸ்கனு தனது மிக உயர்வான கீர்த்தனைகளாலும் பம்பாய் ராஜதானியில் பாபாவின் புகழை பரப்பினார்கள். உண்மையில் தாஸ்கனுவை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. தமது அழகிய மிகச்சிறந்த கீர்த்தனைகளால் அங்கே இருந்த ஏராளமான மக்களை பாபாவினால் பயனடையும்படி செய்திருக்கின்றார். கீர்த்தனைகளை கேட்க வந்த மக்கள் வெவ்வேறு சுவை உள்ளவர்களாக இருப்பார்கள். சிலர் இந்த ஹரிதாசின் அறிவாலத்தை அல்லது புலமையை விரும்புவார்கள். சிலர் அவரது அபிநயங்களையும், சிலர் அவரது பாடல்களையும் சிலர் அவரது விகட நகைச்சுவைகளையும், சிலர் அவரது துவக்க வேதாந்த ஆரம்ப ஆய்வு கட்டுரைகளையும், மற்றும் சிலர் அவரது முக்கிய கதைகளையும் ஆகிய பலர் பலவிதமாக ஆர்வம் கொண்டிருப்பார்களாம். அவர்களுக்குள் மிகச்சிலரே கீர்த்தனைகளை கேட்பதன் வாயிலாக ஞானிகளிடத்தோ கடவுளிடத்தோ நம்பிக்கையும் பக்தியையும் பெறுகின்றார்கள். இருப்பினும் தாஸ்கனுவின் கீர்த்தனைகளை கேட்கும் அவையோர்களது மனங்களின் விளைவு மின்சாரமாகும். அது அங்கனமே இருந்திருக்கின்றது. இந்த மேற்சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப கீழ்கண்ட ஒரு நிகழ்ச்சியை இங்கு நாம் பார்க்கலாம். தாஸ்கனு மகராஜ் ஐயா ஒரு முறை தானேவில் கோபினேஸ்வரர் கோவிலில் சாய்பாபாவின் புகழை பாடி கீர்த்தனைகளை செய்து வந்து கொண்டிருந்திருக்கின்றார். அவையோர்களுக்குள் சோல்கர் என்பவர் சிவில் கோர்ட்டில் ஒரு தற்காலிக ஊழியராக வேலை பார்த்து வந்திருக்கின்றார். அவரும் அந்த கீர்த்தனை நடக்கும் இடத்தில் இருந்திருக்கின்றார். அவர் ஒரு ஏழை. மிகவும் கவனத்துடன் தாஸ்கனுவின் கீர்த்தனையை அவர் கேட்டு பெரிதும் உருகி போனாராம். அவர் அங்கேயே அப்போதே மனதினால் பாபாவிற்கு வணக்கம் செலுத்தி விரதம் எடுத்துக்கொண்டு பின் வருமாறு கூறியிருக்கின்றார். பாபா, நான் என் குடும்பத்தை காப்பாற்ற இயலாத ஒரு ஏழை. தங்களது அருளால் நான் இந்த இலாக்காவிற்கு தேர்வில் வெற்றி பெற்று நிரந்தர உத்தியோகம் பெற்றால் ஷிரடிக்கு சென்று தங்கள் பாதங்களில் வீழ்ந்து தங்கள் நாமத்தினால் கற்கண்டை விநியோகிப்பேன். இது நிறைவேற்றுவதற்குரிய நல்ல அதிர்ஷ்டமாக இருந்ததால் சோல்கர் அவர் சொன்ன அந்த பரீட்சையில் தேர்வு பெறவே செய்தார். எவ்வளவு விரைவோ அவ்வளவு நலம் என்பதாக தனது விரதத்தை நிறைவேற்றுவது ஒன்றே அவருக்கு எஞ்சி இருந்தது. பெருங்குடும்பத்தை தாங்க வேண்டிய ஏழை மனிதர் சோல்கர். ஷீரடி பயணத்திற்கு நேரும் செலவை தாங்குதல் என்பது ஒரு இயலாத காரியம். தானே ஜில்லாவில் உள்ள நானே காட்டையோ அல்லது சக்யாத்ரி மலைத்தொடரையோ ஒருவன் எளிதில் கடந்து விடலாம். இது ஏனென்றால் இதெல்லாம் அவ்வளோ பெரிய ஒரு விஷயம், அதை கூட கடந்து விடலாமாம். அதாவது தன் வீட்டின் வாயிலை ஒரு ஏழை மனிதன் கடப்பது என்பது மிக மிக கடினமான விஷயம். எவ்வளவு விரைவில் தனது விரதத்தை பூர்த்தி செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவில் அவர் பூர்த்தி செய்ய ஆவலும் அதே நேரத்தில் கவலையுடனும் இருந்திருக்கின்றார். ஏன்னா தனது செலவை குறைத்து கொண்டு சிக்கனப்படுத்தி கொண்டு பணத்தை சேகரிக்க தீர்மானம் செய்திருக்கின்றார். தனது அவ்வளவு கஷ்டத்தில் அவர் இருக்கின்றார் என்பதை இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகின்றது. தனது உணவிலும் தேநீரிலும் சர்க்கரை உபயோகிப்பதில்லை என முடிவு செய்து தேநீரை சர்க்கரை இன்றே அருந்த தொடங்கியிருக்கின்றார். இவ்வாறாக அவர் சிறிது சிறிதாக பணத்தை சேகரித்து அந்த பணத்தை கொண்டு ஷிரடிக்கு வந்திருக்கின்றார். ஷிரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தையும் பெற்றார். அவர் பாதங்களில் வீழ்ந்தார். ஒரு தேங்காயை பாபாவிற்கு அர்ப்பணம் செய்திருக்கின்றார். தனது விரதப்படி அந்த சுத்தமான மனசாட்சியுடன் அந்த சர்க்கரை மிட்டாயை பாபாவின் முன்னிலையில் விநியோகம் செய்திருக்கின்றார். பாபாவிடம் அவர் தரிசனத்தால் தான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததாகவும் அன்றைய தினத்தில் அவரது ஆசைகள் பூர்த்தியாயின என்றும் கூறியிருக்கின்றார். தன்னுடைய விருந்திலிருந்து உபசரிப்பாளராகிய பாபு சாஹேப் ஜோக்குடன் சோல்கர் மசூதியில் இருந்திருக்கின்றார். விருந்து உபசரிப்பாளரும் விருந்தினருமாகிய இருவரும் எழுந்து மசூதியை விட்டு புறப்பட தயாரான பொழுது பாபா ஜோகிடம் பின்வருமாறு கூறுகிறார். அவருக்கு சர்க்கரை நிரம்பிய, அதாவது அதிகமான சர்க்கரை நிரம்பிய ஒரு டீயை, அதாவது அந்த தேநீரை அவருக்கு கொடு என்று கூறுகிறார். இது மிகவும் ஒரு முக்கியமான இடம். ஜோகிடம் பாபா என்ன சொல்றாருன்னா, அவருக்கு சர்க்கரை அதிகமான ஒரு தேநீரை கொடு என்று சொல்லுகிறார். இது சோல்கருக்கு புரிந்த ஒரு விஷயம். இவ்வளவு ஒரு உட்கருத்து அடங்கிய ஒரு சொல்லை பாபா சொல்லுகிறார். இதை கேட்டு சோல்கர் மிகவும் மனதுருகி போகிறார். ஏன் காரணம் என்னன்னா, சோல்கர் ஷிரடியில் இருக்கும் பாபாவை பார்ப்பதற்காக தன்னுடைய வாழ்நாளில் ஷிரடிக்கு போகும் வரை தேநீரில் சர்க்கரை போடுவது இல்லை என்று முடிவெடுத்திருக்கின்றார். அதில் வரும் காசை வைத்து ஷிரடிக்கு போவதற்கு தீர்மானம் செய்திருக்கின்றார். அதுவும் நடந்திருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த நிகழ்ச்சி பாபாவிற்கு எவ்வாறு தெரியும் என்பதை இந்த ஒரு வார்த்தை அவரை மிகவும் ஆழ்ந்த சிந்தனைக்கு உள்ளாக்கின்றது. மிகவும் வியப்பால் அவர் செயலிழந்து நிற்கின்றார். அவரின் கண்களில் கண்ணீர் நிறைந்து ஓடுகின்றது. மீண்டும் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார். தனது விருந்தினருக்கு அளிக்கப்பட வேண்டிய தேநீரை பற்றி, வழி நெறியை பற்றியும் ஜோகு ஆச்சரியமடைகின்றார். தமது சொற்களின் மூலம் சோல்கரின் மனதில் நம்பிக்கையும் பக்தியும் தோற்றுவிக்க பாபா விரும்புகிறார். அவருடைய விரதப்படி தம் கற்கண்டை பெற்றுக்கொண்டதையும் உணவில் சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது என்ற அவரது ரகசிய தீர்மானத்தையும் தாம் முழுமையாக அறிந்திருப்பதாக அது அங்கனம் இருந்தபடியே பாபா குறிப்பிட்டார். பாபா கூறியதின் பொருளாவது, என் முன்னர் பக்தியுடன் உங்களது கரங்களை நீட்டினால் உடனே நான் இரவும் பகலும் உங்களுடன் கூடவே இருந்து உங்களுக்கு நன்மை செய்வேன். இந்த உடம்பால் நான் இங்கே இருந்தாலும் ஏழு கடலுக்கு அப்பால் நீங்கள் செய்வதை நான் அறிவேன். இந்த பரந்த உலகில் நீங்கள் விரும்பியபடி எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், நான் உங்களுடன் இருக்கின்றேன். உங்களது இதயமே எனது இருப்பிடம், நான் உங்களுக்குள்ளே இருக்கின்றேன். உங்களது இதயத்துள்ளும் அதே போன்று சகல ஜீவராசிகளின் இதயங்களிலும் இருக்கும் என்னை எப்பொழுதும் வணங்குவீர்களாக. என்னை நீங்கள் இவ்வாறு அறிபவர் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆவார்கள். இவ்வாறு எவ்வளவு அழகிய முக்கியமான நீதி பாபாவினால் சோல்கருக்கு உபதேசிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு கதை இரண்டு பல்லிகளை பற்றியது. இரண்டு சிறிய பல்லிகளின் கதையுடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கலாம். ஒரு முறை பாபா மசூதியில் அமர்ந்திருந்திருக்கின்றார். ஒரு பக்தரும் அவர் முன்னால் அமர்ந்திருக்கின்றார். அங்கே ஒரு பல்லி டிக் டிக் என்று ஒரு துடிப்பை அறிவித்திருக்கிறது. ஆச்சரியத்தால் தள்ளப்பட்ட அவர், பல்லியின் இத்துடிப்பு ஏதேனும் பக்க விளைவை காட்டுதல் குறித்ததா, அல்லது நல்ல அடையாளமாக இருக்குமா, அல்லது தீய சகுனமாக இருக்குமா என்று பாபாவிடம் அவர் கேட்கின்றார். அப்பல்லியின் சகோதரி பாபா சொல்கிறார், பதில் சொல்கிறார். அப்பொழுது பாபா என்ன பதில் சொல்றார்னா, அப்பல்லியின் சகோதரி அதனை பார்க்க அவுரங்காபாத்திலிருந்து வந்து கொண்டிருப்பதாகவும் அதனால் அந்த பல்லி மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும் பாபா சொல்லியிருக்கிறார். பாபா சொல்லுவதன் அர்த்தம் புரியாமல் அவர் மௌனமாக இருக்கிறார், பக்கத்தில் இருக்கின்றவர். இப்படி இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் அவுரங்காபாத்திலிருந்து ஒரு குதிரையில் ஒரு செல்வ பெருந்தகை வியாபாரி பாபாவை பார்க்க வந்து கொண்டிருக்கின்றார். அவர் மேற்கொண்டு தனது பயணத்தை தொடர விரும்பியிருக்கின்றார். ஆனால் அவரது குதிரை பசியாக இருந்ததால் அங்கிருந்து செல்வதாக இல்லை. அதற்கு ஏதாவது கொள்ளு தேவைப்பட்டிருக்கின்றது. தோளிலிருந்து ஒரு பையை எடுத்தார். அந்த பையை எடுத்து தூசியை போக்குவதற்காக தரையில் அடித்திருக்கின்றார். அதிலிருந்து ஒரு பல்லி விழுந்திருக்கின்றது.
எல்லோர் முன்னிலையிலும் அந்த பல்லி அந்த பக்கத்தில் இருக்கும் சுவர் மீது ஏறி இருக்கின்றது. கேள்வி கேட்ட பக்தரிடம் அப்பல்லியை நன்றாக பார்க்கும்படி பாபா சொல்லுகிறார். உடனே தனது சகோதரியை பார்த்த சந்தோஷத்தில் ஒரு பெருமையான நடையுடன் சகோதரியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நீண்ட காலத்திற்கு பின் இருவரும் சந்தித்துக் கொள்கின்றார்கள். ஒன்றை ஒன்று முத்தம் கொடுத்து கட்டி இணைத்துக் கொள்கின்றன. சுற்றி சுற்றி ஓடி வந்து அன்பால் நடனம் ஆடுகின்றன. ஷீரடி எங்கே இருக்கின்றது? அவுரங்காபாத் எங்கே இருக்கின்றது? குதிரையில் இருந்த மனிதர் பல்லியுடன் எங்கனம் அவுரங்காபாத்திலிருந்து வந்தார்? இரண்டு சகோதரிகள் சந்திக்கப் போவதை பாபா எங்கனம் முன்னமே தீர்க்க தரிசனம் செய்தார்? இவையெல்லாம் உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமானதாகவும் பாபாவின் எங்கும் நிறை பேரறிவையும் அனைத்தையும் உணரும் ஆற்றலையும் நிரூபிக்கும் ஒரு செயலாகும். இந்த நிகழ்ச்சியுடன் இந்த அத்தியாயத்தை நாம் முடிக்கலாம். யார் ஒருவர் இந்த அத்தியாயத்தை பக்தியுடனும் பொருள் புரிந்து மரியாதையுடன் படிப்பவர்கள் சத்குரு சாய்பாபாவின் அருளால் அவரது அனைத்து நீண்ட நீங்காத துயர் நிலைகளும் அகற்றப்படும் என்ற ஒரு வாக்குத்தத்தத்துடன் இந்த அத்தியாயத்தை நாம் முடித்துக் கொள்ளலாம். சாயை பணிக, சாந்தி நிலவட்டும். சாய்ராம்.